ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி White kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டாணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை, முந்திரி, அப்புறம் கசகசா சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி, அப்புறம் அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட். குக்கரில் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை வகைகள் ஆட் பண்ணிவிட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா. என்கிட்ட ஆயிலில் இந்த பச்சை மிளகாவோட காரம் இறங்கணும். இந்த குருமாவுக்கு இதோட காரம் மட்டும்தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் ஒன் ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இதோட ரா ஃப்ளேவர் போகணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி. இதுக்கு தக்காளி அதிகம் போட தேவையில்லை, லைட்டான புளிப்பு மட்டும்தான் இருக்கணும். ஸோ ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தக்காளி ரொம்ப குழையணுங்கிறது இல்லை, ஆனால் வெந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெந்திருக்குது, ஆனால் குழையில பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஊற வச்சுருக்க பட்டாணியும் நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதோட நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் அந்த தேங்காயெலாம் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கெட்டியாக தான் வைக்க போகிறேன். என்கிட்ட நான் பூரிக்கு வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கிறேன். சப்பாத்திக்குனா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு cooker மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான குருமா ரெடிங்க. மேக்ஸிமம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்திங்கன்னா அந்த விசில் வர டைம் மட்டும்தான். நான் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கருவேப்பிலை ஆட் பண்ண ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.